தளபதி தெளிவா சொல்லிட்டார்ல, அப்புறம் அதுக்கு மேல என்ன உங்களுக்கு விளக்கம் வேணும்? தளபதி மிக தெளிவா சொல்லியிருக்காரு, யாரை பார்த்தும் பயம் இல்லை, எதற்காகவும் பயம் இல்லை, அன்காம்ப்ரமைஸ்டா இந்த மக்களுக்கு நல்லது சென்று நிக்கிறோம். ஊழல் என்று பணத்தை கை வைக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஏன்னா தளபதி பார்க்காத பணம் கிடையாது, கோடி கோடியா பணம் இருக்கு, இன்னும் பல கோடி சம்பாதிக்க முடியும் தெரிந்த பிறகுதான் விட்டுட்டு வராரு. அது மத்தியிலே மாநிலத்திலே ரெண்டு கட்சியும் எதிர்க்கிறோம் தெரிஞ்சுட்டு தான் வராரு. அப்போ இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் சொல்லி போலியாக வச்சுக்கிட்டு அவர்கள் வந்து மக்களை தொடர்ச்சியா வந்துச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களே இவ்வளவு தவறு செஞ்சதுக்கு பிறகும் நாங்க மறுபடியும் 2026ல வந்து நாங்க மறுபடியும் ஜெயிப்போம்னு சொல்றாங்க. அது 200ல ஜெயிப்பாங்களாம். 200 கொடுத்து கொடுத்து 200 ரூபாய் மைண்ட்ல வருதுன்னும் பொழுது, சோ அவங்களே ஊழல் பண்ணிட்டு இந்த மாதிரி இவ்வளவு பிரச்சனையை மக்களுக்கு விளைச்சிட்டு குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு வேலையை செஞ்சுட்டு, இன்னும் சொல்ல போனா போதை கலாச்சாரத்துல மக்களை இந்த மாதிரி நாசம் பண்ணிட்டு அவங்களே தைரியமா நாங்க ஜெயிப்போம்னு சொல்லும் பொழுது உண்மையிலே மக்களை நேசிக்கிறாரு தளபதி. மக்கள் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவராக தளபதி இருக்கும் பொழுது 2026 தளபதி தலைமையில ஆட்சி மாற்றம் நடக்கும். தீய சக்தி இங்கிருந்து விரட்டுவோம் தம்பி.
என்ன பேசுறாரு? எப்படி
வரலாற்று சிறப்புமிக்க செயற்குழு பொதுக்குழுவில் ஒரு உத்வேக பேச்சை நான் உணர்ந்திருக்கிறேன். களம் கடுமையாக இருக்கிறது என்றாலும் தமிழக வெற்றி கழகத்துக்கு எளிமையாக இருக்கிறது. இல்லங்கள் தோறும் விசிலை சேர்த்திருக்கிறார்கள், இல்லங்கள் தோறும் ஓட்டை பெற்றிருக்கிறார்கள் எங்கள் தலைவர். ஆகையால் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க செயற்குழுவில் என்னை நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம். இது நிச்சயமாக தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் புதிய பரிணாமத்தை உருவாக்க இருக்கிறது.
அழுத்தத்தை பத்தி பேசியிருக்காரு. நமக்கு அழுத்தத்துக்கெல்லாம் பயப்படுறாரு நானான்னு சொல்லியிருக்காரு.
அனைத்து அடக்குமுறைகளையும் உடைத்தெறிவதுதான் தமிழக வெற்றி கழகத்தின் நோக்கம். எங்களை அடக்கி ஆளுவதற்கு எவரும் இந்த பூமியில் பிறக்கவில்லை. அப்படி அடக்க நினைத்தால் அவர்கள் அடங்கி போவார்கள் என்பதை எங்கள் தலைவர் தெள்ள தெளிவாக உணர்த்தியிருக்கிறார். நாங்கள் அடங்காத கூட்டம்.
ஒற்றுமையா இருந்து செயல்படுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்பனா இது வரைக்கும் கட்சியில ஒற்றுமை இல்லாம சலசலப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சமூக ஊடகங்கள்ல பேசப்பட்டது. இது எப்படி பாக்குறீங்க? நம்ம ஒற்றுமை இல்லாம இருக்கா?
ஒற்றுமை என்பதை ஒவ்வொரு நாளும் உணர்த்த வேண்டிய தருணம். அண்ணன் தம்பிக்குள்ளேயே அடிதடி சண்டைகள் வருகிறது. எங்கள் இயக்கத்தில் அப்படி ஒன்றும் இல்லை. தேர்தல் களத்தில் ஒற்றுமையாக பணியாற்ற வேண்டும் என்று உறுதி சொல்லியிருக்கிறார். வேற ஒன்றும் இங்க எங்களுக்கு பிளவு இல்லை, ஒற்றுமையா தான் இருக்கு.
விசில் சின்னத்தை விமர்சனம் பண்ணிருக்காங்க. குக்கர்ல விட விசில் இருக்கு, அதை விட நல்லா அடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, குக்கர்காரர்களுக்கே போய் விசில் அடிச்சா தான் வெந்துரு சோறு. அதை புரிஞ்சுக்கணும். முதல்ல விசில் அடித்தால்தான் பருப்பு வேகும், விசில் அடித்தால் தான் சோறு வேகும் என்பதை குக்கர்களுக்கு நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஆனா 200 கோடி விட்டு வராருன்னா 2 லட்சம் கோடி சம்பாதிக்க வராரு அப்படின்றாங்க.
தற்குறிகளுக்கெல்லாம் அது போன்ற தற்குறிகளுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்வதில்லை. நாங்கள் மக்களுக்காக உழைக்க வந்திருக்கிறோம், சம்பாதிக்க வரவில்லை.
எப்படி இருக்கும் தேர்தல் களம்?
2026 என்பது ஒரு யுத்த களம். சிவப்பையும் மஞ்சளையும் ஏந்திருக்கிற கொடியை நாங்கள் களங்களில் ஏந்த துடிக்கிறோம். வாயில் விசிலை வைத்து ஊத காத்திருக்கிறோம். சிவப்பையும் மஞ்சளையும் எங்கள் தலைவர் எங்களுக்கு ஒப்படைத்திருக்கிறார் என்றால் ரத்தம் சிந்தினாலும் மஞ்சளை தடவிக்கொண்டு யுத்த களத்தில் சென்று எதிரியை வீழ்த்துவது எங்களுடைய கடமை. ஆகையால் தான் வெற்றி சூடி வாகை மலரை சூடுவதற்கு நாங்கள் தயாராகிறோம்.
ஆனா மொழி கொள்கைகளை பத்தி பேசவே இல்லை ஒரு வார்த்தை கூட. அது எப்படி பாக்குறீங்க?
எங்கள் பரப்புரை செயலாளர் மரியாதைக்குரிய நாஞ்சில் சம்பத் அவர்கள் தெளிவாக விளக்கிவிட்டார்.
நன்றி.
நன்றி.